திருத்தந்தை பிரான்சிஸ் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் அர்ஜென்டினாவில் உள்ள என்னும் நகரில் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஓராம் வயதில் நுரையீரல் கோளாறு காரணமாக அறுவை சிகிச்சையின் போது நுரையீரலின் மேல் பகுதி அகற்றப்பட்டது ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதினோராம் நாள் சேசு சபையில் நவத்துறவு பயிற்சியை துவங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு துறவியாக முதல் வார்த்தை பாடு தந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை அர்ஜென்டினாவில் ஆசிரியராக பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் நெருங்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வரை சேச சபையின் உலகளாவிய மகான்களை வழிநடத்தும் தலைமை அதிபராக விளங்கினார் அதிபராகவும் இறையில் பேராசிரியராகவும் விளங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மறைமாவட்டத்தின் துணை ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள்

இறைவனடி சேர்ந்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் உள்ளது மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள் நன்றி